எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி மார்கழி மாதத்தோட 28வது நாள். இன்னையோட பாசுரம் என்னன்னு பார்க்கலாம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறையொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீரியருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய் என்று இருக்கக்கூடிய அழகான பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் என்ன கேட்குறா? ஒவ்வொரு பாசுரத்துலேயும் ஒன்று ஒன்று கேட்டுட்டு வந்தால் இந்த பாசுரத்தில் நமக்காக ஆண்டாள் நாச்சியார் என்ன கேட்டிருக்கா அப்படின்னு சொன்னால், நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீக்க வேண்டும் என்று பகவானிடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய, கண்ணனிடம் பிரார்த்திக்கக்கூடிய பாசுரமாக இந்த பாசுரம் இருக்குது. இந்த பாசுரத்துக்கு 28வது நாளுக்கு நம்ம தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணணும். கிருஷ்ணனுக்கும் ஆண்டாள் நாச்சியாருக்கும் நம்ம தயிர் சாதம் செய்து அமுது செய்ய வேண்டும். அப்படி செய்வதனால் நமக்கு எல்லா நாம் செய்த குற்றங்கள் அனைத்தையுமே கண்ணன் மன்னித்து நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் நீக்குவான் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய பெரியவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அதனால் எல்லாருமே இன்னைக்கு தயிர் சாதம் நைவேத்தியமாக பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த பாசுரத்துக்கான விளக்கத்தை பார்க்கலாம். கறவைகள் பின் சென்று அப்படின்னா, கறவைகள்னால் ஆடு மாடு எல்லாமே சேர்ந்தது தான் கறவைகள்ங்கிறது. அந்த ஆயர்குலத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள், சிறுமிகள் எல்லோருமே என்ன சிறுவர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு தினம்தோறும் ஆடு மாடுகளை மேய்க்கச் செல்வார்களாம். அப்பொழுது காணம் என்றால் கானகம் என்றால் காடு. அந்த காட்டிற்கு போய் அங்கே அந்த ஆடு மாடுகளை மேய விட்டுவிட்டு அங்கேயே உட்கார்ந்து கொண்டு அவர்கள் கொண்டு வந்திருக்கும் சாப்பாட்டினை சாப்பிடுவார்களாம். கிருஷ்ணனோடு விளையாடுவார்களாம். கிருஷ்ணனை செல்லமாக அழைப்பார்களாம். ஏதேதோ பேர் சொல்லி அழைப்பார்களாம். அதைத்தான் அவர்கள் ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் சொல்வதாக இங்கே குறிப்பிடுகின்றாள். சிறுபேர் அழைத்தனவும் சீரியருளாது இறைவா நீ தாராய் பறை என்று கேட்கின்றாள். பறை என்றால் இங்கே பறை வாத்தியம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது, இது மோட்சம் என்பதை குறிக்கின்றது. இப்பொழுது அந்த விரத நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. ஆண்டாள் அவளுக்காக மட்டுமல்ல நமக்காகவும் சேர்த்து நம் பாவங்களெல்லாம் நீக்கியருள வேண்டும், மோட்சத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த பாசுரத்தில் கூறுகின்றாள். கறவைகள் பின் சென்று காணும் சேர்ந்தன்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலம் என்று அவள் அந்த ஆயர்குலத்தில் இருப்பவர்களை மட்டும் குறிப்பிடவில்லை. நம்மை போன்றவர்கள், நம்மை போன்ற இந்த பூலோகவாசிகள், நாம் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் அவர்கள் எப்படி ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு அதன் பின் செல்கின்றார்களோ, எப்பொழுது அங்கே போய் காடுகளில் அமர்ந்து கொண்டு அந்த கட்டுச்சோற்றினை சாப்பிடுகின்றார்களோ, அதே போலத்தான் நாமும் நம் வாழ்க்கையில் நம்முடைய வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் நம் குடும்பத்திற்காகவும் ஒன்றின் பின் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். ஏதோ ஒன்றுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒன்றை போய் அங்கே நாம் உணவை அருந்துகின்றோம், மீண்டும் நம் வேலைகளை செய்கின்றோம். இடையிடையே நாம் பகவானை எப்பொழுதாவது நினைக்கின்றோம். அவ்வளவே. நாம் ராமகிருஷ்ண பரமஹம்சரை போலவோ, இல்லை சுவாமி விவேகானந்தரை போலவோ, இல்லை ரமண மகரிஷியை போலவோ, மகாபெரிவா போலவோ நம்மளால் வந்து ராமானுஜரை போலவோ பக்தி செய்ய நம்மளால் கண்டிப்பாக முடியாது. நாம் அப்படி செய்வதே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய எளிமையான நம்மை போன்ற மனித பிறவிகள் உய்யக்கூடிய வழியை ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில் காட்டி அருளி நமக்கெல்லாம் மன்னிப்பு வழங்குமாறு, நமக்கெல்லாம் நாம் செய்த பாவங்களிலிருந்து விடுதலை கிடைக்குமாறு அருளி செய்திருக்கிற அருமையான ஒரு பாசுரம் தான் இந்த கறவைகள் பின் சென்று. இந்த பாசுரத்தை நாளைக்கு எல்லோரும் அவரவர்கள் இல்லங்களில் சேவித்து பகவானுக்கு தயிர் சாதம் அமுது சேவித்து பிரசாதமாக அனைவருக்கும் வழங்கி கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவா என்று ஆண்டாள் நாச்சியார் சொன்னபடி செய்தால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீரும். நம்ம கிருஷ்ணனோட பரிபூர்ணமான அனுகிரகமும் ஆண்டாள் நாச்சியாரோட பரிபூர்ணமான அனுகிரகமும் நமக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். நமஸ்காரம்.